உணவுல அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய வெந்தயத்துல பல்வேறு மருத்துவ குணங்கள் நம்மை நோய்கள்ல இருந்து பாதுகாக்குது. குறிப்பா பெண்களின் கருப்பை சம்பந்தமான பிணிகளை விரட்டும் ஒப்பற்ற கீரை வெந்தயத்தை முளைக்க வைத்து அதோட கீரைகளை சாப்பிட்டோம்னா பெண்களின் கருப்பை சம்பந்தமான பிணிகளை விரட்டுறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். குடல் புண்ணால் நெடுங்காலம் அவதியுறுபவர்கள் கூட வெந்தயக்கீரை சாறால் அருமையான நலம் பெறலாம். ஆசனவாய் பிளவு, மூல நோய், அதிக அமிலத்தன்மை, உடல் பருமன், முகப்பரு தொல்லை, பொடுகு போன்ற தொல்லைகளுக்கு இது தீர்வாக இருக்கும். பெண்களின் தீரா வியாதிகளான மாதவிடாய் தொல்லைகள், வெள்ளைப்படுதல், முறையற்ற மாதவிடாய், கர்ப்பப்பை கோளாறுகள் அனைத்துக்கும் இயல்பான தீர்வு தருவது இந்த வெந்தயம். இரவில் தூங்குவதுக்கு முன்னால ஒரு சிட்டிகை அளவு சுத்தமான வெந்தயத்தை எடுத்து இருநூறு மில்லி லிட்டர் அளவு நீரில் போட்டு மூடி வைத்து விடணும். காலையில் எழுந்ததும் வாய் கொப்பளிச்சதுக்கு அப்புறமா தண்ணீரில் ஊறிய வெந்தயத்தை நீங்க சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறமா அந்த வெந்தயத்துல இருக்கிற தண்ணீரையும் குடிக்கலாம். தேவைப்பட்டா கூடுதலா குளிர்ந்த நீரையும் சேர்த்து குடிக்கலாம். வாரம் ஒரு முறை இது போன்ற வெந்தய தண்ணீர் குடித்து வர உடல் சூடு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மூட்டு வலிக்கு வெந்தய தண்ணீர் மிகவும் அருமருந்தாகும். சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் மூட்டு வலி ஏற்பட்டா வெந்தய பொடியை சிறிய வெள்ளைக்கட்டியுடன் சேர்த்து சிறு உருண்டையாக்கி தினமும் மூன்று முறை சாப்பிட்டா மூட்டு வலி குறையும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யவும் வெந்தயம் பயனுள்ளதா இருக்கு. பிரசவமான பெண்களுக்கு கஞ்சியில் வெந்தயத்தை சேர்த்து காய்ச்சி கொடுக்க பால் சுரப்பு அதிகமாகும். இது மாதிரியான மேலும் பல மருத்துவ தகவல்களை நீங்க உடனே பெறணும்னா மறக்காம smart talk சேனலை subscribe பண்ணுங்க.